ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த tamil catholic TV நேயர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே நான் வாழ்த்துகின்றேன். இன்றைய நாளிலே, இந்த பெரிய வியாழன் என்ற நாளிலே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குருத்துவத்தை ஏற்படுத்திய ஒரு மாபெரும் நிகழ்வை நாம் கொண்டாடுகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் ஏற்படுத்தப்பட்ட இந்த குருத்துவம் என்பது இன்றும் உலக அளவில் கத்தோலிக்க திரு அவையிலே மாபெரும் ஒரு மாற்றத்தை, இந்த உலகத்திற்கே ஒரு புரட்சியை கொண்டு வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு நிலையாக இருப்பதை பார்க்கிறோம். இந்த குருத்துவம் என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. யோவான் நற்செய்தியின் அடிப்படையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்வின் பொழுது எத்தனையோ சீடர்களை வைத்திருந்தாலும் அதில் குறிப்பாக 12 தேர்ந்தெடுக்கின்றார். அவர்களுக்கு திருத்தூதர் என்று பெயரிடுகின்றார். தன்னுடைய இந்த 3 ஆண்டு பணிவாழ்வு முடிந்த பின்பாக அந்த இயேசு கிறிஸ்து செய்த இறையாட்சி பணியை இந்த மண்ணுலகில் தொடர்ந்து நிலைநாட்ட வேண்டும். அந்த இறையாட்சி பணியை தொடர்ந்து மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். அதற்காக இயேசு கிறிஸ்துவால் பயிற்சிவிக்கப்பட்டவர்களான் இந்த திருத்தூதர்கள். இந்த திருத்தூதர்களின் வழியாக தான் இயேசு கிறிஸ்து திருச்சபையை கட்டி எழுப்பினார். இதுதான் வரலாறு. இந்த திருத்தூதர்கள் அருள் பொழிவு செய்யப்பட்டவர்களாக, கடவுளுடைய குருக்களாக இருக்கின்றார்கள். அருள் பொழிவு, ஆர்டினேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆங்கில வார்த்தை ஆர்டர் என்கின்ற ஆங்கில சொல்லிலிருந்து பிறந்தது. ஆர்டர் என்று சொன்னால் திரு அவையிலே ஒரு திருப்பணியை ஒழுங்குபடுத்துவதற்கான ஒரு அலுவல். அந்த ஒழுங்குபடுத்தும் அலுவலுக்காகத்தான் இந்த ஆர்டினேஷன், இந்த அருள் பொழிவு செய்யப்பட்டவர் என்பது தேவைப்படுகிறார். இந்த அருள் பொழிவானது எப்படி கொடுக்கப்படுகிறது? தலையில் கை வைத்து கொடுக்கப்படுகிறது. அதிகாரத்தை கொடுப்பதற்கு யூதர்களுடைய பின்னணியிலே தலையில் கை வைத்து ஜெபிப்பது வழக்கம். திருத்தூதர் பணி 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே எழுவரை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் மீது தலை மீது கை வைத்து ஜெபிப்பதை பார்க்கிறோம். இதுமாக 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 14வது வசனம், மேலும் 2 தீமோத்தேயு 1 அதிகாரம் 6வது வசனத்திலே பார்க்கிறோம். தலையில் கை வைத்தல் என்பது அது ஒட்டுமொத்த இந்த சமுதாயத்தின் ஒரு ஒப்புதலை கொடுக்கக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. எனவேதான் மூப்பர்கள் இந்த தலையில் கை வைத்து ஜெபிப்பதை பார்க்கின்றோம். இந்த பணி என்பது, இந்த குருத்துவம் என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மாற்றத்திற்கு இது உட்படுத்தப்பட்டு இந்த அளவிற்காக ஒரு முழுமையான வளர்ச்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். 13ஆம் நூற்றாண்டிலே தாமஸ் அக்யூனாஸ் என்று சொல்லக்கூடிய இறையியலாளர் தான் திரு அருள் சாதனங்கள் 7 என்று வரையறுத்தார். அவ்வாறு திரு அருள் சாதனங்களை குறித்து அவர் வரையறுக்கின்ற பொழுது அதில் குருத்துவத்தையும் ஒரு திருவருட்சாதனமாக ஏற்படுத்துகின்றார். கடவுள் தம்முடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் இந்த மனித குலத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அது திரு அவையின் வழியாகத்தான் கொண்டு வர வேண்டும். எனவே அந்த ஒரு அடிப்படையிலே திரு அவையினுடைய மாண்பும் உயர்கிறது. இது ஒரு புதிய சிந்தனையாக 13ஆம் நூற்றாண்டிலே தாமஸ் அக்யூனாஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இறை வல்லுநரால் கொண்டு வரப்படுகிறது. இன்னும் இதே பின்னணியில் இது அதிகாரம் செலுத்துவதற்கான குருத்துவம் அல்ல, அடக்கி ஆளுவதற்கான குருத்துவம் அல்ல, பணிவிடை புரியக்கூடிய, பணி செய்யக்கூடிய, தம்மையே அடிமையாக ஒப்பு கொடுத்து மக்களுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு உதவி செய்யக்கூடிய குருத்துவம் என்றும் சொல்லலாம். ஆனால் யூதர்கள் வாழ்ந்த இந்த விடுதலை காலங்கள், அதற்கு முன்பு அந்த வரலாற்று காலங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது எகிப்தை ஆட்சி செய்த அந்த அரசர்கள் எல்லாம் அருள் பொழிவு செய்யப்பட்டவர்களாக, கடவுளுக்கு இணையானவர்களாக பார்க்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை பொறுத்த அளவிலே ஒருவர் அருள் பொழிவு செய்யப்படுகிறார் என்று சொன்னால் அவர் அப்படியே கடவுள். எனவேதான் அவர்கள் புழங்கிய அல்லது அவர்களுடைய பழக்கத்தில் இருந்த நாணயங்களில் கூட அவர்களுடைய உருவங்களை வைத்தார்கள். ஆங்காங்கே அவர்களுடைய உருவங்களை சிலைகளாக வடித்தார்கள். அரசன் கடவுளுடைய பிரதிநிதி என்பதல்ல, எகிப்தியர்களை பொறுத்த அளவிலே அரசன்தான் கடவுள். அந்த அளவிற்கு அவர்களுடைய புரிதல் இருந்தது. ஆனால் ஆண்டவர் வரலாற்றின் பின்னணியிலே இதை மாற்றியமைக்கின்றார். சாமுவேல் இறைவாக்கினர் சவுல் என்ற அரசரை திருநிலைப்படுத்தியதை, அருள் பொழிவு செய்யப்பட்டதை நாம் விவிலியத்திலே பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோம். அவர் கடவுளுடைய ஒரு பிரதிநிதியாக, கடவுளுடைய திட்டத்தை, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆளாக இருப்பதை பார்க்கிறோம். அவர்கள் கடவுள் அல்ல. அந்த அடிப்படையில்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உன்னத குருவாக இந்த மண்ணுலகிலே பிறக்கின்றார். அவர் பிறக்கின்ற பொழுதே எளிமையின் அரசராக, ஒரு சாதாரண நிலையில் இருப்பவராக பிறக்கின்றார். அவர் பிறந்த பொழுதே தீவன தொட்டியில் கிடத்தப்படுகிறார். அந்த தீவன தொட்டி என்பது இந்த அருள் பொழிவு செய்யப்பட்டவர், எல்லா மக்களுக்கும் உணவாக தன்னை தரக்கூடியவர் என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக தான் அங்கே தீவன தொட்டியில் அவர் கிடத்தப்பட்டார். அவர் பிறந்த அந்த பெத்லகேம் என்ற ஊருக்கு அர்த்தமாக இதை சொல்லுவார்கள், அப்பத்தின் வீடு, உணவின் வீடு. தன்னை உணவாக தியாகம் செய்யக்கூடிய ஒரு தலைவர், ஒரு குரு. பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரேல் மக்களுடைய வாழ்விலே, அந்த யூதர்களுடைய பின்னணியிலே ஒரு குரு என்பவர் மக்களுடைய பாவங்களுக்கு பரிகார பலியை செலுத்தக்கூடியவராக இருப்பார். அவர் தன்னுடைய பாவத்திற்கு பரிகாரத்தை தேடிக்கொள்வார். இன்னுமாக மக்களுக்கு அதன் பின்பு ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஒரு விலங்கையோ பலியிட்டு பாவ பரிகாரி பலியை செலுத்துவார். ஆனால் இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே குருவாகவும் பலிபீடமாகவும் பலி பொருளாகவும் பலி செலுத்தக்கூடியவராகவும் வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். இந்த இடத்திலே இயேசுவையும் இயேசு ஒரு குருவாகவும் யூதர்கள் அவர்கள் ஒரு குருக்களாகவும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது, இயேசுவே பலியாக நகருக்கு வெளியில் கல்வாரியிலே பலியிடப்பட்டார். ஆனால் இந்த யூத குருக்களோ ஆலயத்தில் பலி ஒப்பு கொடுத்தார்கள். இயேசு பலியாகும் போது திரைச்சீலையானது கிழிந்து உலக படைப்புகள் எல்லாம் புனிதமடைந்தது. எருசலேம் ஆலயத்திலிருந்து அந்த திரைச்சீலை கிழிந்தது. ஆனால் இந்த யூத குருக்கள் திரைச்சீலையை விலக்கி பலி அதற்குள்ளாக சென்று ஒப்பு கொடுப்பார்கள். இயேசு கிறிஸ்து நிறைவேற்றிய பலி நித்திய பலி, என்றென்றைக்கும் ஒரே பலி. அந்த பலி பொருளும் ஒப்பு கொடுப்பவரும் அவர்தான். ஆனால் யூதர் குருக்களை பொறுத்தளவிலே ஆண்டுக்கு ஒரு முறை பலி செலுத்த வேண்டும். பலி பொருளும் ஒப்பு கொடுப்பவரும் வெவ்வேறாக இருப்பார்கள். இயேசு இந்த குருத்துவத்திலே, இந்த குரு என்ற நிலையிலே மிகச்சிறந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். பணிவிடை புரியக்கூடியவராக அந்த குருத்துவத்தினுடைய மேன்மை விளக்கும் விதமாக யோவான் நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது என்று சொன்னவர் அந்த சீடர்களிடத்திலே ஒருவர் மற்றவருடைய பாதத்தை கழுவக்கூடிய அளவிலே எளிமையாக வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். கிறிஸ்துவினுடைய பதிலாளாகவும் பிரதிநிதிகளாகவும் குருக்கள் இருந்தாலும் கூட, தெய்வீக புனித மாண்புகளையெல்லாம் பெற்றிருந்தவர்களாக இருந்தாலும் கூட, பணிவிடை செய்வதுதான் இவர்களுடைய மகத்துவம் அடங்கியிருக்கிறது. ஆனாலும் கூட இவர்களுக்கென்று அருள் பொழிவு செய்யப்பட்ட குருக்களுக்கென்று தனி மாண்பை கடவுள் கொடுத்திருக்கிறார். எனவேதான் இவர்கள் திருப்பலியை நிறைவேற்றக்கூடியவர்களாக, அந்த திருப்பலியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு வரக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக கடவுள் இவர்களை ஆசீர்வதித்திருக்கின்றார். திருப்பலியிலே குருவானவர் சொல்லுவார், இது என் உடல், இது என் இரத்தம்.
கிறிஸ்துவினுடைய பதிலாளாக இந்த வார்த்தையை வேறு எவரும் சொல்ல முடியாது. என்னுடைய உடல் என்னுடைய இரத்தம் என்று சொல்லும் அளவிற்கு அருள் பொழிவு செய்யப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். இன்னுமாக பாவ சங்கீர்த்தனம் அல்லது ஒப்புரவு அருட்சாதனங்கள் வழங்குகின்ற பொழுது நான் உன் பாவங்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லி குருவானவர் கிறிஸ்துவின் சார்பாக அந்த பணியை செய்கின்றார். ஏனென்று சொன்னால் பேதுருவிடத்திலே ஆண்டவர் இயேசு, இந்த மண்ணுலகில் நீ எதை கட்டுகிறாயோ அது விண்ணுலகில் கட்டப்படும், நீ எதை அவிழ்க்கிறாயோ அது விண்ணுலகில் அவிழ்க்கப்படும் இந்த அதிகாரத்தை எல்லாம் இந்த குருக்களுக்கு, அருள் பொழிவு செய்யப்பட்டவர்களுக்கு கிறிஸ்து பேதுருவின் வழியாக, இந்த திருச்சபையின் வழியாக வழங்கியிருக்கின்றார். எனவேதான் புனித ஜான் மரிய வியானி சொல்லுவார், வானதூதரை விட மேலானவர்கள் இந்த குருக்கள். ஏன் அன்னை மரியாளை விட ஒருபடி மேலானவர்கள். அன்னை மரியாள் ஒரு முறைதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு பெற்றெடுத்தார். ஆனால் இந்த குருக்களோ, அருள் பொழிவு செய்யப்பட்டவர்களோ ஒவ்வொரு திருப்பலியிலும் அந்த இயேசு கிறிஸ்துவை மக்களுக்கு கொடுக்கிறார்களே என்று இன்னும் ஒருபடி மேலாக உயர்த்தி இந்த குருத்துவத்தை, இந்த குருக்களை சொல்லுவார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று இந்த பெரிய வியாழன் அன்று குருத்துவத்தை ஏற்படுத்தினார். பணிவிடை புரிவதற்கு, மக்களுக்காக தங்களுடைய உயிரை கொடுப்பதற்கு, அதே வேளையிலே இந்த பொது நிலையினர் அல்லது பொது குருத்துவத்திலே பங்கேற்கக்கூடியவர்கள் தாழ்ந்தவர்கள் என்பதல்ல. அவர்களும் திருமுழுக்கின் வழியாக அர்ச்சிக்கப்பட்டவர்களாக அரச குருத்துவ கூட்டத்தை அரச குருக்களின் கூட்டத்தினர் என்று 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். எல்லோரும் அருள் பொழிவு செய்யப்பட்டவர்கள்தான், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள்தான். ஒவ்வொரு குருவுமே பொது நிலையினராக இந்த பொது குருத்துவத்தில் இருக்கக்கூடிய குடும்பம் என்ற பின்னணியிலிருந்து தான் வருகின்றார். எனவே இதில் இது உயர்ந்தது தாழ்ந்தது என்ற ஒரு பாகுபாட்டிற்கு இடம் இல்லை. பணியில் வேறுபாடுகள் இருந்தாலும் யாரும் யாருக்கும் குறைந்தவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. எனவே அன்பார்ந்தவர்களே, இயேசு ஏற்படுத்திய இந்த குருத்துவத்திலே நாமும் மகிழ்ந்திருப்போம். இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த அந்த பாதம் கழுவி பணிவிட செய்யக்கூடிய குருத்துவத்தின் மேன்மையை உணர்ந்து செயல்படுவோம். இறை அழைத்தல் இந்த மண்ணுலகில் பெருக வேண்டும். இதனுடைய ஆசீர், இறை ஆட்சி இந்த குருத்துவத்தின் வழியாக உலகெங்கும் பரவ வேண்டும்.